Rekha madam இவங்க கூட நான் நடிக்கிறேன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்க பேர் போடாட்டியும் நான் ரேகா மேடம் கூட நடிக்கிறது எனக்கு மிகப்பெரிய பாக்கியம்.
சேரன் கூட
ஏன்னா அடியாத்தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது, சரிதானா? சரிதானா? அடி அம்மாடி. ஏன் சொல்றேன் அப்படின்னாக்க, ரேகா மேடம் அவர்கள் கமல் சார் கூட நடிச்சவங்க, சத்யராஜ் சார் கூட நடிச்சவங்க, அப்படி மிகப்பெரிய ஜாம்பவான் கூட நடிச்சவங்க, அவங்க கூட இந்த படத்துல நான் நடிக்கிறேன் அப்படின்றப்போ எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். உண்மையிலேயே மேடம், உங்களை நான் ஸ்கிரீன்ல தான் பார்த்திருக்கேன், உங்களை நான் படத்துல உங்க கூட சேர்ந்து நடிக்க போறேன் அப்படின்றதுல ரொம்ப பெருமைப்படுறேன்.
அசோக் சார், அசோக் சார் இங்க வாங்க.
இந்த படத்தின் இயக்குனர்
அசோக் சார்
அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி என் நண்பர் அசோக் அவர்கள் இந்த படத்துல நடிக்கிறாரு, அவர் கூட நான் நடிக்கிறேன், அதுவும் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். சமீபத்துல இவர் வந்து மாடு ஒண்ணு வயிற்றுல முட்டிருச்சு, நீங்க எல்லாம் நியூஸ்ல பாத்தீங்க. ஆனால் ஒரு தெரியாத நியூஸ் ஒண்ணு உங்களுக்கு சொல்றேன். அந்த மாடு வளர்க்குற காளையோட ஆளு எனக்கு தெரிஞ்சவர், அவருக்கு நான் போன் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி என்னங்க மாடு வந்து முட்டிருச்சாமாங்க அப்படின்னு. அப்ப அவர் சொன்னாரு, ஏங்க நீங்க அவரை வருத்தப்படுறீங்களே, மாடு இவரை முட்டினதால கொம்பு வளைஞ்சு போச்சுங்க அப்படின்னு சொல்லி அந்த மாட்டுக்காரர் என்கிட்ட சொன்னாரு. அப்ப நான் கேட்டேன், என்னங்க மாடு முட்டினா எப்படிங்க கொம்பு வளையும் அப்படின்னா, அவர் உடம்பு பிசிக்கெல்லாம் அப்படி வச்சிருக்காருங்க, வயிறு வந்து சும்மா பழனி படிக்கட்டு மாதிரி பட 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 படன்னு இருக்குங்க அப்படின்னாரு. வாழ்த்துக்கள். ஏன்னா இன்றைய உள்ள இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்காரு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துட்டீங்கன்னாக்கா, இப்ப இந்த பிரஸ் மீடியாலாம் ஏற்பாடு பண்ணிருக்க பிஆர்ஓ நிக்கில் முருகன் சார் இருக்காரு இல்லையா, அவருக்கு ஒரு ஃபேமிலி பேக் இருந்தாலும் இவரை பார்த்து அவர் முன்னுதாரணமா எடுத்துக்கிறாரு. சரி நம்மளும் இந்த மாதிரி நல்லா ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னு. நன்றி நன்றி பிரதர். இந்த மாதிரி தான் டைரக்டரும் அதே மாதிரி ஒரு ஃபேமிலி பேக் வச்சிருக்காரு. உங்களை பார்த்த உடனே நானும் சரி, இந்த லேடிஸ் ஹாஸ்டலுக்கு அப்புறம் நிறைய படிக்கட்டுகள் வரும், அந்த படிக்கட்டுல கொண்டு ஒன்னா ஏறி நாங்க கண்டிப்பாக அந்த லேடிஸ் ஹாஸ்டலுக்கு போயிருவோமா சார்?
போயிடுவோம், கண்டிப்பா போயிடுவோம்.
கண்டிப்பாக போயிடுவோம். அப்ப ஆமா.
லிஃப்ட்ல போயிடுவோம், லிஃப்ட்ல
அப்புறம் இந்த படத்துல வந்து லேடிஸ் ஹாஸ்டல் அப்படின்னா ஏதோ இரட்டை அர்த்தமா எதனா இருக்கும் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு நினைக்க வேணாம். ஏன்னால் இது வந்து ஒரு சமூக கருத்துள்ள படம் அது. ஏன்னா டைரக்டர் என்னோட கேரக்டர் என்னன்ற சொல்றாரு. இப்போ ஆமா இந்த போதைப் பொருட்கள் எல்லாம் ரொம்ப தலை விரிச்சு ஆடுது இல்லையா, அதாவது நான் வேற சொல்ற இது இதுக்கு சம்பந்தம் இல்லைங்க, அரசாங்கத்துக்கும் நீங்க அதுக்கு போய் இன்க்ளூட் பண்ணிடாங்க, நான் பொதுவா சொல்றேன் நானு. அதனால அதெல்லாம் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு மட்டும் இல்ல உலகம் முழுவதுமே ஆங்கில படத்துல கூட பார்த்திருப்பீங்க, அந்த ட்ரக்ஸ் வந்து எப்படி கடத்துறாங்க, என்னென்ன நடக்குன்றது தெரியும். அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சமூக கருத்தை இயக்குனர் பாரதி மோகன் அவர்கள் கையில் எடுத்திருக்காங்க. அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. மற்றும் இந்த வெற்றி படத்துல சந்திப்போம், சரிங்களா? ஓகே.
ப்ரொடியூசர்.